உம்ராவுக்காக யாத்திரை போனாங்களே, உம்ராவுக்காக போனாங்க இல்லையா சகோதரர்களே, எப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர்கள் என்றால் ஜன்னத்துல் பகீ, ஜன்னத்துல் பகீ என்ற கபரஸ்தானிலே அடக்கம் செய்யப்பட்டார்கள். உலக மக்கள் அனைவரும் அவர்களுக்காக துஆ செய்தார்கள். ஜன்னத்துல் பகீ சாதாரண விஷயமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அருகாமையிலே அவர் அடக்கம் செய்யப்பட்டார்கள். அந்த பூமியிலே மக்காவிலே மரணிக்க வேண்டும், மதீனாவிலே மரணிக்க வேண்டும், ஜன்னத்துல் பகீயில் அடக்க வேண்டும் என்று எல்லோரும் தஹஜ்ஜத் தொழுகையில் துஆ செய்கிறோம். யாருக்கு அந்த பல பேருக்கு அந்த பாக்கியம் கிடைப்பதில்லை. ஆனால் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 18 பேருக்கு சகோதரர்களே அந்த பாக்கியம் கிடைத்தது. நான் நினைக்கிறேன் அந்த குடும்பத்திலே யாராவது ஒரு பெரியவர் கண்டிப்பாக துஆ கேட்டிருப்பார், அந்த துஆ கபூல் ஆகிவிட்டது. ஜன்னத்துல் பகீயில் அடக்கம் செய்வது சாதாரண விஷயமா? அன்பானவர்களே, சஹாபாக்கள், சஹாபா பெருமக்கள் சொல்லிட்டு போவாங்க, வீட்டுல வசியத் பண்ணுவாங்க, நான் போர்க்கள் எங்கன்னா இறந்துட்டா, எங்கன்னா தூரமா இறந்துட்டா என்னை கொண்டு வந்து என்ன செய்யுங்க, ஜன்னத்துல் பகீயில் அடக்கம் செய்யுங்க. ஆசைப்படுவார்கள், ஆசைப்படுவார்கள். அன்பானவர்கள், அப்படிப்பட்ட ஒரு சிறந்த இடம் தான் ஜன்னத்துல் பகீ. அந்த மக்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. இப்படி பார்க்காதீங்க, அவங்க எரிஞ்சிட்டாங்க, கறிக்கட்டை ஆயிட்டாங்க, சாம்பல் ஆயிட்டாங்க. அன்பான நம்முடைய பார்வையில் அப்படி இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் அவர் உயர்ந்து விட்டார்கள், அல்லாஹ்விடத்தில் உயர்ந்து விட்டார்கள். உலகம் இருக்கும் வரை அவர்களுக்கு.